இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைய நாள் டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை, விஸ்வாவசுருடம் மார்கழி மாதம் பத்தாம் திருநாள். ஸோ மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லாபங்கள் நிறைய கொடுக்கும். வேற்று மொழி மனிதர்கள் மூலியமாக லாபங்கள், எதிர்பாராத நண்பன் மூலியமாக பார்ட்னர் மூலியமாக ஒரு பெரிய ஒரு கனமான பண வரவுகளும் சந்தோஷங்களும் திருப்தியும் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். அங்காள பரமேஸ்வரி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் வெள்ளை நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அறிவு கூர்மை, புத்திசாலித்தனம், எழுத்துப்பூர்வமான ஒரு விஷயம் இந்த நாள் முடிய போதுன்னே சொல்லலாம். நிலபலன்கள் சார்ந்த விஷயங்களும் ஹஸ்பண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் ரொம்ப பாசிட்டிவாக முடியக்கூடிய அற்புதமான நாள். எல்லாருக்கூடையும் நல்ல நட்புறவு அமையக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் இருக்கப்படுது. ஹயக்ரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஏராளமான நல்ல விஷயங்கள் நடக்கும். வெளியூர் பிரயாணம், வெளிநாடு பிரயாணம், எடுத்த காரியங்கள் கைகூடுவது, மனசுக்கு திருப்தி கொடுப்பதுங்கிற மாதிரி இந்த நாள் சும்மா அட்டகாசமாக இருக்குது. எல்லா விஷயங்களும் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாளாக நாளாக இருக்கப்படுறது. பூவராக சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசியில் கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன உறுதி, சந்தோஷம், நட்புறவு அதிகமாக நீட்டிக்கக்கூடிய வாய்ப்புகள். புது ஒரு தொழில் அல்லது புதுசாக ஏதாவது படிக்கணும்னு ஒரு எண்ணம் இருந்தால் இந்த நாள் ஆரம்பிக்கலாம். நல்ல ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்க போகிறது. பயமே தேவையில்லை, எல்லாமே நல்லபடியாக நடக்கும். அங்காள பரமேஸ்வரி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முதல் விஷயம் கிளாரிட்டி இருக்கும், கன்ஃபியூஷன் இருக்காது. வெறும் கேது மட்டும் இருந்தால் கன்ஃபியூஷன், இப்போ அது உங்களுக்கு இருக்குது. ஆனால் சந்திர பலமோட கூடிய கேது என்ன பண்ணுவார்னா, நம்ம சைடில் என்ன தப்பு இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டு அதை தகுந்த மாதிரி நம்மளை பிஹேவ் பண்ண வைப்பார். அதனால் உங்களுக்கு பெரிய ஆனந்தத்தையும் ஒரு கிளாரிட்டியும் கொடுக்கக்கூடிய நல்ல நாள். பொதுவாக அம்மாவுக்கு ஏதாவது ஹெல்த் இஷ்யூ, பெரியவங்களுக்கு ஏதாவது ஹெல்த் இஷ்யூ, பாட்டிக்கு ஏதாவது ஹெல்த் இஷ்யூ இருந்தால் கூட இந்த நாள் சரியாக போயிடும். ஹயக்ரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி நிறம் மஞ்சள் நிறம்.
கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நினைத்த காரியங்கள் கைகூடுவது. கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும், அவசரப்படாமல் விட்டு கொடுத்து போனால் செட் ஆகிடும். இந்த நாள் உணவில் சற்று கவனமாக இருக்கக்கூடிய நாள். கூட இருக்கிறவங்க வேணும்னே ஏதாவது கொஞ்சம் கோளாறு பிரச்சனை பண்ணக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராமேஸ்வர சேதுமாதவ சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் கிரே நிறம். துலாம் ராசியில் துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு காதல் கைகூடும். ரொம்ப நாளாக தள்ளி போயின்னு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் இந்த நாள் ரொம்ப பாசிட்டிவாக முடியும்னு சொல்லலாம். அதே மாதிரி பேச்சு திறமை அபாரமாக இருக்கிறதுனால எல்லா விஷயங்களும் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக ஜெயிச்சிருவீங்க, அதில் டவுட்டே கிடையாது. ரெண்டாவது, எந்த விஷயத்தையுமே நுணுக்கமாக சொல்லி மற்றவங்களுக்கு புரிய வச்சு உங்கள் வேலையை முடிச்சுக்கக்கூடிய அற்புதமான நாளாக இந்த நாள் இருக்கப்படுறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உச்சிஷ்ட மகாகணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி நிறம் கிரீன் நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அலைச்சல்கள் ஏற்படும். கொஞ்சம் நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி அனுசரித்து போனோம்னா நிறைய விஷயங்கள் ரொம்ப பாசிட்டிவாக நடக்கக்கூடிய அற்புதமான நாள். வாய்ப்புகள் புது ஒரு தொழில் அல்லது புதுசாக ஏதாவது படிக்கணும்னு ஒரு எண்ணம் இருந்தால் இந்த நாள் ஆரம்பிக்கலாம். நல்ல ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்க போகிறது. பயமே தேவையில்லை, எல்லாமே நல்லபடியாக நடக்கும். அங்காள பரமேஸ்வரி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். தனுசு ராசியில் தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நேர்த்தியாக ஒரு காரியத்தை முடிப்பது, யதார்த்தமாக ஒரு காரியத்தை நல்லபடியாக முடிப்பது. ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சோன்னா கண்டிப்பாக ஜெயிக்காம விடாது, அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். கோபமே இல்லாமல் ஒரு காரியத்தை முடிக்கணும்னா அது உங்களால் மட்டும்தான் முடியும். இந்த நாள் அந்தளவுக்கு நல்ல ஏற்றங்கள் இருக்குது. நிறைய பேருக்கு இந்த நாள் நிலப்புலன்கள் அமையும், வண்டி அமையும், பெரிய பிரச்சனைகள்லேருந்து வெளியே வரக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராமேஸ்வர சேது மாதவ சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள். மகர ராசியில் மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு டைமுக்கு சாப்பிடுங்க. ரெண்டாவது, வீட்டில் பெரியவங்க இருந்தாங்கன்னா கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. எல்லாமே நமக்கு தெரியுங்கிற எண்ணம் இருந்ததுன்னா கொஞ்சம் பிரச்சனை ஆகிடும். நம்மை சார்ந்து இருக்கக்கூடிய நபர்கள்கிட்ட நம்ம தான் விட்டு கொடுத்து போகணும். அவங்க பிரச்சனை என்ன இருக்கோ நம்ம தான் புரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி நாட்களில் உங்களால் செய்ய முடியும் அப்படிங்கக்கூடிய எண்ணம் அதிகமாக இருக்கும். பேச்சில் கவனம் காட்டக்கூடிய ஒரு நாளாக இருக்கப்படுது. தாயார் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் வெள்ளை நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பொருளாதாரத்தில் முன்னேற்றம், திடீர் பண வரவுகள், யோகமான காரியங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. இந்த நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கனகதுர்க்கை அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விரயங்கள் ஏற்படும், அலைச்சல்கள் ஏற்படும். கொஞ்சம் நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி அனுசரித்து போனோம்னா நிறைய விஷயங்கள் ரொம்ப பாசிட்டிவாக நடக்கக்கூடிய அற்புதமான நாள். முக்கியமான விஷயங்கள்ல காணாமல் போயிருக்கக்கூடிய ஒரு வஸ்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ரங்கநாத சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.